அதே கால் அதே கால் ஓடாத ஓட முடியாது நினைச்சேன் கண்ண மூடி ஒரே அமுக்கு அமைக்கிறார்

என்னது ரேஸ் குதிரையை கூப்பிட்டுற மாதிரி கூப்பிடுற பரதேசி இங்கிலீஷா சார்

பத்தாயிரம் ரூபாய் பாக்கெட்ல இருந்து எடுத்து நீ சாப்பிடு நீ சாப்பிடு நீ சூக்காலோட ஒரே உள்ள இருக்கு தப்பு மாபெரும் தப்பு இந்த சுதந்திர இந்தியால பத்தாயிரம் பாக்கெட்ல இருந்து எடுத்து செலவு பண்றதுக்கு உரிமை இல்லையா எடுத்தது என் பாக்கெட்ல பாக்கெட்ல இருந்து எடுத்தேன்

அண்ணே துடிச்சிட்டு இருக்கேன் எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுக்க மாட்டீங்களா சந்தர்ப்பம் தானே இந்த மாதிரி சந்தர்ப்பத்தை பாத்துருக்கே மாட்டா இந்த சந்தோஷமான எது ஒண்ணு இல்ல அங்க நடந்த அந்த இடத்த சிந்திச்சு பாரு அது எங்கயோ புடிக்குது ஆனா இந்த மாதிரி ஒரு சந்தோஷமான சந்தர்ப்பத்தை நீ அனுமிச்சுன்னு வச்சுக்க இந்த உலகத்துலயும் இருக்க மாட்டாரு நீ இன்னொரு உலகத்துக்கே நெண்டா நெண்டா நெடா மூணாக்கப்பிள்ள ஆமா

ரச நினைத்தேன் அந்த மலை தேன் ஐயையோ ஐயோ பார்த்தேன் ரசித்தேன் பக்கம் வர துடித்தேன் உனைத்தேன் நான் நினைத்தேன் அந்த மலை தே என்ன வண்டி மணி எட்டாவது இப்ப நான் பாரு

என்டா பொடி மட்ட பார்த்தா புல்லாங்குழல் சைஸ் கூட இருக்க மாட்ட நக்கலடா பண்ற அண்ணா பலவளன்னு பேசாம பொத்தி கிட்டி போறீங்களா மாமா காசு யார் கொடுக்கிறது அதான் மச்சான் இந்த தீக்கு ஜோசி இருக்குல அதல பாத்துறோம் போச்சுடா இன்னைக்கு தீக்கு ஜோசியமா கிழிஞ்சது போ அத மாட்டி விட்டுற மாமா பைல துட்டு இல்ல மோகனே அவங்க அப்பாவோட அண்டர் அறுத்து அடுத்து எடுத்து வந்திருக்கான் அவன ஒரு அம் கம்க்கு அசத்திரம் பாரு எதுக்கு அபுகட்டாரு ரெடியா மாமா இது தீ குச்சி ஜோசியம் ஒரே அளவும் புரிய மோகன் மாமு கையில ஏழு குச்சி இருக்கு சரி அந்த ஏழு குச்சில ஒரே ஒரு குச்சி மட்டும் மருந்து உடைச்சிருக்கு மீதி ஆறு குச்சிலையும் மருந்து இருக்கு

அவ்வளவுதான் காட்ட முடியும் அதுக்கு மேல காட்ட முடியாது மத்த கம்பெனிகள் காட்டலாம் ஆனா எங்க கம்பெனி காட்டாது